அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாரு, உன்னை சின்ன பின்னமாக்குறேன். இவ்வளோ சின்ன ஆளாக இருந்துக்கிட்டு என்ன சின்ன பின்னமாக்க போறியா? ஆ? அங்கே பாருடா. ஆஹா, என்னது இவனை மாதிரியே 6 அடியில் ஒரு ரோபோ வருது. ஆஹா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரவுடியாக இருக்கான ஐயா. ரிமோட்டு, ரோபோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இந்த வளர்ந்தாங்கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டு பெஸ்ட் ஆஃப் லக்கு வேற சொல்லி அனுப்புனானே ஐயா. இப்போ நான் என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறேன்னு தெரியலையே ஐயா. பாத்தியாடா, எனக்கு பதிலாக என்ன மாதிரியே இந்த ரோபோவை நான் செஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்ச நாளாக நான் தான் எல்லார்கிட்டையும் மோதிக்கிட்டு இருந்தேன். இப்போ முடியலை. அதனால தான் இந்த ரோபோவை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். என் கூட மோதுறவனையெல்லாம் இங்கே வர வச்சு இந்த ரோபோ விட்டு தாண்டா நான் அடிப்பேன். ஆஹா, நம்மளால் மனுஷங்களையே திருப்பி அடிக்க முடியல, இந்த ரோபோவை எப்படி திருப்பி அடிக்கிறது? ஆ? சின்ன ரவுடியாக இருந்தாலும் ஹைடெக் ரவுடியாக இருக்கானே ஐயா. பாஸ், நான் என்ன செய்யணும்? ஆஹா, ரோபோ என்ன செய்யணும்னு கேட்குது ஐயா. ஆஹா, நம்மளை பார்த்ததும் அந்த ரோபோ நம்மளை அடிக்கிறதுக்கு எவ்வளோ அவசரப்படுது. ம்? மனுஷங்களுக்கு தான் நம்மளை பற்றி தெரியும்னா ரோபோவும் நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கே ஐயா. இவன் அடி வாங்குறதுக்கு மட்டும்தான் லாய்க்குன்னு. ஓடவும் வழி இல்லையே ஐயா. ஓடுனா ஒருவேளை துரத்தி வந்து அடிக்குமோ? ஆஹா, முன்ன பின்ன ரோபோக்கிட்ட அடி வாங்கியிருந்தா தெரியும். இதுதானையா ஃபஸ்ட்டு. இங்கே பார் வளர்ந்தா, நான் உன் கூட தான் மோத வந்திருக்கேன். இந்த ரோபோ கூடலாம் மோத மாட்டேன். Robo start. இவனை ரத்தம் வராமல், எலும்பு நொறுங்காமல், நரம்பு அறுபடாமல், மண்டை உடையாமல் எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ அடி. ஆஹா, என்ன அது ஹோட்டலில் பொங்கல், பூரி, வடை, மசால் தோசைன்னு சொல்கிற மாதிரி வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகிறான் ஐயா. ஆர்டர் போட்டுட்டானையா, போட்டுட்டானையா. டிஷ்யூ, எம்மா, டிஷ்யூ, எப்பா, டிஷ்யூ, எம்மா, ஆ, ஐயப்பா, எம்மா, எப்பா எப்பா எப்பா, என்ன அடியா? ஆ, இதுதான் ரோபோ அடியா? அம்மா, டிஷ்யூ, எம்மா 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 எம்மா, டிஷ்யூ, எப்பா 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 அப்பா, டிஷ்யூ, எம்மா. ஏய், சத்தம் போடாதே.
ஆஹா, அடிச்சிட்டு சத்தம் போடாதேன்னு சொல்லுது ஐயா. என்ன அது, அடித்தது பத்தலைன்னு தண்டால் போடுது. ஆஹா, இன்னைக்கு நம்மளை ஒரு வழி பண்ணிடும் போல இருக்கு ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.